வணக்கம். இருமனம் கொண்ட திருமண வாழ்வில் இடையினில் நீ ஏன் மயங்குகிறாய்? இளகிய பெண்மை இருவர் கை பொம்மை ஏன் இன்னும் நீயும் ஏங்குகிறாய்? பாட்டை கண்டு ராகம் போட்டேன், நீரை கண்டு தாகம் கொண்டேன், பாவம் கீவம் பார்க்க கூடாதோ? பாவப்பட்ட ஜென்மம் ஒன்று ஊமை கேள்வி கேட்கும் போது ஆசை மோசம் செய்யக்கூடாதோ? இருமனம் கொண்ட திருமண வாழ்வில் இடையினில் நீ ஏன் ஏங்குகிறாய்? இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாளாக அமைகின்றது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நான் இன்றைய தினம் ஜூன் பதிமூன்றாம் தேதி எனது முன்னியர் கணவரை க திருமணம் செய்த நாள் இது. அன்றைய காலகட்டத்தில், அதாவது கடந்த முறை இலங்கைக்கு வந்திருக்கும் போது கூட எனது விவாகரத்தை பற்றி எனக்கு பேசுவதற்குரிய துணிச்சல் இருக்காதபடியால் இந்த திருமண நாளை குறித்து நான் எந்த ஒரு பதிவும் இடவில்லை. ஏனென்று சொன்னால் திருமணம் என்ற ஒன்றை பேசும்போது விவாகரத்து ஒன்றையும் பேச வேண்டும். அது வந்து பிறப்பு இறப்பு போன்று ஒன்றாக இணைந்து ஒன்றாக இருந்து காணப்பட்டதால் அதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் இன்று நான் விவாகரத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை பேசும் போது அதே நேரம் அந்த விவாகரத்துக்கு காரணமாக இருந்த அந்த திருமண பந்தத்தையும் வந்து பேசுவது வந்து மிகவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு நாளாக நான் எனக்கு இருக்கின்றது. அத்தோடு இந்த நாள் மிகவும் சிறப்பாக இருப்பதற்கு அடுத்த காரணம் வந்து கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்து Sologamy marriage, அதாவது வந்து ஒருவர் தன்னை தான் திருமணம் செய்கின்ற அந்த திருமண பந்தத்துக்குள் என்னை இணைத்து கொண்டேன். அதன் ஒரு வருட பூர்த்தியாக இந்த வருடம் அமைகின்றது. கொரோனா காரணமாக அந்த திருமண வைபவமானது ஜூமில் நடைபெற்ற ஒரு வைபவமாக வர இருக்கின்றது. இது வந்து சட்ட ரீதியாக செய்யப்படும் திருமணம் அல்ல. ஏனென்று சொன்னால் இது நாங்கள் எங்களுக்கு செய்கின்ற அந்த உறுதிமொழிகள் இது வந்து சட்டத்தில் இன்னுமே அது இடம்பெறவில்லை. ஆனால் பல பெண்கள் இந்த திருமணத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நானும் வந்து பதினாலு வருடங்கள் அந்த திருமண வாழ்க்கையை பூர்த்தி செய்ததோடு விவாகரத்து பெற்று எட்டு வருடங்கள் கழித்து இந்த Sologamy மேரேஜை செய்து கொண்டேன். ஆகவே இது வந்து எனக்கு ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த நாளில் ஒரு ஒரு கட்டத்தில் நான் ஒருவரின் மனைவியாக இருந்தேன். இன்று நான் எனக்கு மனைவியாக நான் என்னை காதலித்து எனக்காக வாழுகின்ற ஒரு புதிதான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இவை ரெண்டுமே வந்து நான் மற்றவர்கள், அதாவது ஒரு கணவன் எனக்கு எதை செய்ய விருப்பப்படுவேனோ அதை நான் செய்யும் அளவுக்கு பக்குவம் அடைந்துள்ளேன். அதனால் தான் இந்த திருமண பந்தம், என்னை நான் திருமணம் முடித்த அந்த வாழ்வானது வந்து சந்தோஷமாக இருக்க காரணம் வந்து நான் எனக்கு கொடுத்த அந்த உறுதி. அதாவது நான் எந்த வேளையிலும் என்ன நிலைமையிலும் நான் எனக்காக காத்திருப்பேன், என்னோடு கூட இருப்பேன், என்னை கைவிட மாட்டேன், எனக்கு துணையாக இருப்பேன் என்று நான் கொடுத்து அதை பின்பற்றி கொண்டிருக்கிறேன். சில சில சமயங்களில் மனுஷராக அந்த உறுதிமொழிகள் பிழைக்கின்றது. தனிமையில் இருக்கும்போது ஒருவரை நாடி செல்லு நிலைமைகள் ஏற்படுகின்றது. இவை வந்து நடக்கின்றது. இதற்காக வந்து எதுவுமே இல்லை என்று சொல்ல முடியாது. சில சில நேரங்களில் இன்னவரை தங்கி வாழும் ஆசை ஏற்படுவதெல்லாம் நடக்கும். ஆனால் அதையும் தாண்டி தொடர்ந்து பயணிக்க காரணமாக இருக்கிறது நான் என் மீது வைத்திருக்கும் அந்த காதல், அந்த அன்பு, அந்த பாசம். நான் என்னோடு இருக்கின்றேன் என்ற அந்த மன நிம்மதி தான் என்னை உண்மையிலே வந்து தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. இந்த பயணத்தில் என்னோடு கூட பயணிக்கும் எனது நண்பர்கள், அவர்களுடைய ஆசீர்வாதம், ஆசி, ஒத்துழைப்பு, உதவி எல்லாமே முக்கியமாக இருக்கின்றது. அவர்களுடைய கம்பெனி, அவர்களுடைய அந்த நட்பு உறவு என்னை தொடர்ந்து பயணிக்க வைக்கின்றது. ஆகவே இந்த பயணமானது ஒரு தொடர் பயணமாக, திருமணம் என்பது இரு மனங்கள் ஒத்து நடக்கின்ற ஒரு விடயம். அதே நேரம் சில வேளைகளில் வந்து அது வந்து ஒரு மன, அதாவது மனமானது சில வேளை குரங்கு மாதிரி பல நிலையில் இருக்கும். அந்த அந்த ஒரு மனம் ஆனது வந்து பல விதங்களில் பல இடங்களை நாடிக்கொண்டிருக்கும் போது அதை ஒருங்கிணைத்து அதை எம்மோடு இணைத்து எம்மை நாம் காதலிப்பதும் ஒரு தனி சுகமானது. ஆகவே அந்த காதலர் எனது நாளில் எனது காதலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் சந்தோஷப்படுகிறேன். நன்றி.